அப்பா, நானும் எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு பாடுபட்டு எதனா பண்ணி வாழ்க்கையில முன்னேறலான்னு பாக்குறேன். இன்னைக்குதான் ஆண்டவரே டைமே கிடைச்சது. இந்த உபவாச ஜபத்துல அப்பா நீங்க என் கூட பேசணும் ஆண்டவரே. இன்னைக்கு தடக்கா எனக்கு எந்த விஷயமும் நடக்கவே கூடாது ஆண்டவரே. அப்பா எனக்கு நீங்க பேசுங்க ஆண்டவரே. இந்த பூமிக்காக, இந்த உலகத்துக்காக, உலகத்துல அழியிற ஆத்துமாக்களுக்காக நான் இன்னைக்கு ஜெபிக்க போறேன். வாலிப பசங்க ஜபத்தை நீங்க கேட்பேன்னு சொல்லியிருக்கீங்க. உபவாசத்துல இருக்கேன், இன்னைக்கு நீங்க கேக்குறீங்க, கேளுங்க ஆண்டவரே. மறுபடியும் சொல்ற ஆண்டவரே, இன்னைக்கு ஜபத்துக்கு எந்த தடையுமே வரக்கூடாது ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. தடைகள் எல்லாம் உடைச்சு போடுங்க. இன்னைக்கு ஜபத்துல என் கூட பேசுங்க, ஜபத்துல என் கூட பேசுங்க.
ஏய் அப்பா எங்க இருக்க?
எனக்கு விரோதமா எந்த சக்தியும் வரவே கூடாது ஆண்டவரே.
ஹலோ அப்பா எங்க இருக்க? ஹலோ,
யாரா அவன்? ஏண்டா இன்னைக்குதான் முழுசா நான் ஜெபம் பண்ணலானே உக்காந்தேன். இன்னைக்கும் என்ன நிம்மதியா விட மாட்டியாடா நீ? என்னடா இப்ப குறுக்க வேலை வந்து விழுற?
என்னடா முழங்கால என்னடா பண்ணுங்கிற?
ஏண்டா கையில பைபிள் வச்சு என்னடா பண்ணுவாங்க? ஜெபம் பண்றேன்டா, உபவாசம் போட்டு ஜெபம் பண்றேன் பாரு. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஏய், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஜெபம் பண்றோமே, அது போதுமே இல்லை நம்மளுக்கு.
ஏண்டா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஜெபம் பண்ணா போதுமாடா? மத்த நாள்லயும் ஜெபம் பண்ணாதான்டா ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்பாரு.
ஆண்டவர் ஜெபத்தை கேட்கட்டும்.
ஆ
இப்போ ஃப்ரெண்டு ரெண்டு டிக்கெட் வாங்கி வச்சிருக்காங்க.
ஆ
இப்போ நம்ம நேரா படத்துக்கு போறோம்.
படத்துக்கா? எது இந்த புதுசா ஒண்ணு வந்துச்சு அதுக்கா?
புதுசா ஒரு படம் வந்தது.
ஏய் ஆமாண்டா, எல்லாம் ஸ்டேட்டஸ். டேய் நீ வேற கம்முனுடா, நான் இன்னைக்கு ஜெபம் பண்ணி ஆகணும். ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம். நான் ஜெபம் பண்ண போறேன்டா. ஸ்தோத்திரம் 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 ஆண்டு.
ஜெபம் ஜெயம் தரண்டா. ஃபர்ஸ்ட் ரெண்டு டிக்கெட் தரட்டும், அந்த குறிப்பு சேர்த்து ஜெபம் பண்ணுவோம்டா.
ஆமாண்டா. ஆ டிக்கெட்டுக்காக இப்ப நான் ஜெபம் பண்ணணும் உனக்கு.
இந்த குறிப்புக்கு நீ ஜெபம் பண்ணினா கர்த்தர் வந்து மேல இருந்து ரெண்டு டிக்கெட்டை தொகுக்குள்ள நம்ம கிட்ட போடுவாரு.
ஆ ஆ எப்படி உனக்காக நான் ரெண்டு டிக்கெட்டுக்கு உபவாச ஜெபம் பண்ணா ஆண்டவர் டிக்கெட் தொப்புக்கிட்டேன்னு போட்டுருவாரு.
ஆமா
சரி நீ உக்காந்து ஜெபம் பண்ணு, உனக்கு கிடைக்குதான்னு பாப்போம்.
கர்த்தரே
எப்படியோ ஜெபம் பண்றான்.
ஸ்தோத்திரம் கர்த்தரே, ஏசப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம்
அப்பா நாங்க இங்க ரொம்ப பிரயாசப்பட்டு இருக்கிறோம்ப்பா. ரெண்டு டிக்கெட்டுக்காக எங்களுக்காக இறங்கி வாரும் ஆண்டவரே, இறங்கி வந்து எங்களுக்கு தந்தருளும். வாருமையா வாருமையா, எங்களுக்கு டிக்கெட்டு தாருமையா தாருமையா.
ஆண்டவரே, இவனை முதல்ல ரட்சிங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா எங்க மீது மனம் இறங்குங்க, எங்களுக்கு பதில் தாருங்க ஆண்டவரே. அப்பா எங்கே ஒருவர் இரண்டு பேரே நாமத்துல கூடுகிறீர்களோ அங்கே வருவேன்னு சொன்னீங்களேப்பா. நாங்க ரெண்டு பேரே இப்ப ஜபத்துல உட்காந்துருக்கோம். வாங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா
யாரோ கதவு தட்டினாங்கடா.
யாரா அவன் ஜபம் பண்ற நேரத்துலதான் உயிரை வாங்குவானுங்க. மச்சான் போய் யாருன்னு கொஞ்சம் பாடுறா போடா.
ஏய், உங்க சொந்தக்காரங்க எல்லாம் வந்தாலும் வச்சுக்கோ, கண்டிச்சு பிடிக்கிறா.
செருப்பால் அடிச்சு அனுப்பு. ஏ ஸ்தோத்திரம். ஐயோ ஆண்டவரே மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம்
ஐயோ இரா இரா ஒரு இரா.
என்ன என்னடா பேண்ட்ல பெருசாலி எதுனா போயிட்டாடா?
ஏய், பெருசாலி போடா, பாம்பே போயிடுச்சுடா.
ஆ பாம்பா?
டேய், வெள்ளையா ஒரு உருவம்,
ஆ வெள்ளையா?
அப்படியே ஒரு பிரகாசமா, யாருன்னு தெரியல, வந்து பாரு.
ஆ என்ன இது? ஏண்டா இந்த நேரத்துல உனக்கு வெள்ளையா பிரகாசம் வாசல்ல எவன் ஒரு பைத்தியக்காரன் யாராவது வா.
வெள்ளையா பிரகாசமா வாசல்ல.
ஐயோ ஐயோ மாப்பிள மாப்பிள என்னடா இது? என்ன நீ சொன்ன நீ சொன்ன மாதிரியே வெள்ளையா பெருசா நம்ம வீட்டு வாசல்ல யாரா இருக்கும்? ஏய் பயமாகுதுடா, வாடா கூட வாடா. இது ஓரம் வைப்போம். டேய் என் பின்னாடியே வாடா.
நான் உன் பின்னாடியே வரேன்டா.
யாருங்க அது லைட் போட்டுக்கிறது? உள்ள வாங்க.
ஏய், குளிச்சல என்ன நாத்தடிக்குது.
டேய் டேய் நம்ம ஏசப்பாடா.
ஐயோ, ஏசப்பா
ஆண்டவரே எங்க ஜெபத்தை கேட்டீங்களாப்பா? இந்த பாவிக்கு மலை இறங்கிட்டீங்களேப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எனக்கு கையும் வரல காலும். ஏ மச்சான் கொஞ்சம் கில்றா கில்றா. ஆ வலிக்குதா? ஆ, என்னடா ஏசப்பா வந்திருக்காரு?
நிஜமாவா?
நிஜமாடா ஆண்டவரே, இந்த பாவி வீட்டுக்காப்பா வந்திருக்கீங்க, வாங்கப்பா. என்னடா ஆண்டவரை வாசல்ல நிக்க வச்சிருக்க, வாங்கப்பா.
கர்த்தரே, நான் எப்பவுமே ஜெபம் பண்ண மாட்டேன், இன்னைக்கு தான் பண்ணேன், அதுக்கே வந்தீங்களா? ஆண்டவரே, ஆண்டவரே, வரும்போது அந்த ரெண்டு டிக்கெட் எடுத்து வந்தீங்க.
ஆமா, நான் எத்தனை வந்து வச்சிட்டேன் இங்கே தான்.
ஆண்டவரே நீ நீ அப்படிதான் ஆண்டவரே. நீங்க நீங்க உட்காருங்க உட்காருங்க. ஐயோ ஆண்டவரே சொல்லிட்டு வரக்கூடாது ஆண்டவரே.
எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வச்சிடுறேன்.
ஏய், ஆண்டவர் சொல்லிட்டாரு வருவாரு, நம்ம வீட்டுக்கு எப்போ வரலாம்டா, வீட்டுக்கு கதவை திறந்து வச்சிருக்கோம்.
ஆமா ஆமாண்டா ஆமாண்டா, இயேசு நாமத்துல ஆண்டவரே. அப்பா என்னப்பா சாப்பிடுறீங்க? சூடா காஃபி டீ? ஐயோ ஆண்டவர் திராட்சை ரசம் தான் குடிப்பாரு.
ஏய் ஏய் டேய் டேய், என்னடா பண்ற?
டேய் டேய்
கர்த்தர் பரலோகத்துல இருந்து நமக்காக வந்திருக்காருடா.
ஆமாண்டா.
அவருக்கு என்னடா டீ காஃபின்னு கேட்டுக்கிற? இருக்கிறது எல்லாத்தையும் குத்துறா. ஆண்டவரே, நான் என்ன குத்துறேன் ஆண்டவரே?
இவன் ஒரு ஏசப்பா ஆண்டவரே நீங்க என்ன ஆண்டவரே புதுசா எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? இது பேச்சுலர்ஸ் வீடு, கொஞ்சம் கசகசன்னு இருக்கும். இருங்க நான் உங்களுக்கு ஆண்டவரே இது படிக்கிறீங்களா? இது பைபிள் நேற்று தான் வாங்கின புதுசு.
ஏய் ஏய் ஏய், பைபிளே
ஐயோ ஆண்டவருக்கே பைபிளா? ஐயோ தப்பு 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 தப்பு, மன்னிங்க மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்க ஆண்டவரே.
இந்த மாதிரி பைத்தியக்காரன் பைபிள் இருந்தா என்ன ஆகணும்? ஆண்டவரே, உங்களுக்காக நான் நிறைய குறிப்பு வச்சிருக்கேன் ஆண்டவரே.
ஆண்டவரே அவனை விடுங்க ஆண்டவரே. நீங்க எப்படிப்பா இருக்கீங்க? பரலோகம் ஆமா எங்களுக்காக ஏதோ வீடு எல்லாம் கட்டிங்களே, முடிஞ்சிச்சா ஆண்டவரே? என்னடா இது?
ஆண்டவரே, இந்த குறிப்புக்காக
என்னடா இது?
ஏய், ஒரு டிவி, ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு வாஷிங் மிஷின், ஒரு வீடு, ரெண்டு காரு, நாலு பைக்கு, புதுசா ஒரு பொண்டாட்டி.
ஆ ஏண்டா மத்தவங்களுக்கு நான் பழைய பொண்டாட்டியாடா கொடுப்பாங்க? ஆண்டவர்கிட்ட கேட்டு என்னடா இந்தியா நாட்டுக்கு பிரதமர் ஆகும் கேட்டு வச்சிருக்க?
ஏய், ஆமாடா, ஆக்சுவலி இப்ப இருக்க பிரதமர் சரியில்லை, அதனாலதான் நானே பிரதமர் ஆயிடலாம்னு இருக்கேன்.
ஓ ஆண்டவரே அப்படிதான் ஆண்டவரே, நீங்க வந்த இதுல அப்படியே கொஞ்சம் பைத்தியம் ஆயிட்டு ஆண்டவரே. ஆண்டவரை கொஞ்சம் ஜபத்தை பண்ணி அந்த பைத்தியத்தை கொஞ்சம் சரி பண்ணு. ஐயோ நான் வேற வளர்ற ஆண்டவரே. அப்பா எப்படிப்பா இருக்கீங்க? என் ஜபத்தை கேட்டப்போ இந்த வீட்டுக்கு வந்தீங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
கர்த்தரே, ரொம்ப தூரம் வந்து காத்து.
டேய் யாரா ஆண்டவர் வந்திருக்க அந்த கதவை தட்டுறான் அறிவே இல்லாம. இப்ப யாரு பாடுறப்பா?
ஏய், கர்த்தர் வந்திருக்கானா கண்டிப்பா சாத்தான் வந்திருக்கும்.
அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லி அனுப்பு. நம்ம ஆண்டவர் பிள்ளைங்க அப்போ நாங்க துரத்துறோம் ஆண்டவரே, நாங்க துரத்துறோம். ஐயோ அப்பா காலு கை, ஐயோ முடி, ஐயோ அழகா.
ஐயோ ஐயோ, டேய், ஏய், கேளுடா, என்ன பாடுறாங்க?
என்னடா என்னடா ஆண்டவரே ஒரே நிமிஷம். ஆ, தலைவா! வாங்கயா, வாங்கயா, வாங்கயா. ஆ, ஐயா, நடையப்பா, நடையப்பா. ஆண்டவரே! ஏய், யார் கேட்டாடா நம்ப, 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 நம்ப.
சத்தியமா, சத்தியமா நான் நம்ப முடியலடா.
ஏய், ஏய், ரஜினிடா.
ஐயோ, இந்த வண்டி வச்சு கண்டுபிடிச்சேன் நானு.
அப்பதான்டா ஆடியன்ஸுக்கு புரியும். சொல்லுடா ரஜினிடா.
ஐயோ, இவ்வளவு சூப்பர்
தலைவா, ஐயோ, ஐயோ, தலைவா, நீ எங்க வீட்டுக்கு வந்துக்கிறியா தலைவா?
என்ன கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நம்பவே முடியல. ஐயோ, கோட்டு பேண்ட் செருப்புலாம் ஐயோ.
ஏய், செருப்பு இல்லடா, தூங்குடா.
அது ஒண்ணும் இல்ல கலையா, அது ஒண்ணும் பக்கத்துல ஒரு ஷூட்டிங்காக வந்தேன்.
ஏய், விட்றா. ஆ, ஷூட்டிங்.
நம்ம கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு.
ஓ my
அதுக்காக நம்ம தீவிர ரசிக்கிறாம நீங்க, அதனால பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா தலைவா, பச்சை இங்க பாரு தலைவா, உன் பேர பச்சை குத்துறேன்னு பார்த்தேன் தலைவா. கை பத்தல தலைவா.
சூப்பர்,
அதான் தலைவா, தலைவா,
நான் செருப்பு குத்திக்கிறேன்.
ஃபேண்டாஸ்டிக், ஃபேண்டாஸ்டிக்.
தலைவா, உனக்கு உட்கார. ஐயோ, இவரு ஆண்டவரே, கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. நம்ம ரஜினி சார் அவரு பெரிய ஆக்டர், சூப்பர் ஸ்டார் பட்டம்லாம் குத்துக்கிறாங்க. கோச்சிக்காம ஏதோ இந்த பக்கத்து சேர்ல உட்காருங்களேன். இதோ நான் உங்களுக்காக குறைச்சலாம் தரேன். ஆண்டவரே கோச்சிக்காதீங்க. ஆண்டவர், ஆண்டவர் நம்ம ஜபத்தை கேட்பாரு, நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாருடா. ஆண்டவர் நீங்க கோச்சிக்காதீங்க. ஆண்டவர் தலைவரே வா தலைவரே, வா தலைவா, வா தலைவா, உட்கார் தலைவா, உட்கார் தலைவா, உட்கார் தலைவா, உட்கார் தலைவா.
கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டாரா?
ஸ்டைலா போடுறா, ஸ்டைலா போடுறா.
ஐயோ ஐயோ,
தலைவா, நான் கால வந்து தலைவா. ஐயோ கையை வந்து, ஐயோ தலைவா, தொலை தலைவா, என்ன தலைவா?
தம்பி ரொம்ப தொடைக்காதப்பா, ரொம்ப தொடைக்காத.
சாரி தலைவா, அது அவனோட கோமணம் மன்னிச்சிரு
சூப்பர் சார், சூப்பர் சார். எனக்கு ஒரே ஒரு டவுட் சூப்பர் சார். அந்த ஒரு ஸ்டைல் பண்ணீங்களே, அது கொஞ்சம் பண்ணுங்க.
தலைவா. அந்த டைலாக், அந்த டைலாக், அந்த டைலாக் பேசு தலைவா, அந்த டைலாக் பேசு தலைவா.
நான்
அதான் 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 தலைவா, தலைவா, அதான் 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 சொல்றேன்.
ஐயோ ஐயோ,
ஐயோ கால்.
சான்ஸ் இல்லை, சான்ஸ் இல்லை.
ஆ
ஐயோ ஐயோ, ஏய் டேய், பேண்ட் கிழிஞ்சிருக்குடா சொன்னா.
ஏய், பெரிய பெரிய ஸ்டார்ல கீஞ்ச பேண்ட் தான்டா போடுவாங்க தலைவா.
ஐயோ ஐயோ,
அந்த டைலாக் அது அது பேசு தலைவா. அந்த கையில இப்படி சொல்லிட்டு அது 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 ஆ அது அது இல்ல சரி, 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 எல்லாம் வாய் மூடு, எல்லாம் வாய் மூடு.
என்னப்பா என்ன பேச விட மாட்டீங்களா? நீங்களே பேசுறீங்களா?
நீ பேசு தலைவா.
நான் ஒரு தடவை
அதான், அதான். ஐயோ ஐயோ தலைவா, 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 தலைவா.
thank you சொல்றா தலைவா, தலைவா. இந்த டைலாக் நான் கேட்க மாட்டேன் தலைவா, ப்ளீஸ்.
ஐயோ எனக்கு ஆனந்த கண்ணீர்லாம் வருது தலைவா. இதுக்கு மேல பேசாத தலைவா, அடிச்சிருவேன் தலைவா.
கூல்
ஓகே ஆண்டவரே, ஆண்டவரே கொஞ்சம் இறக்கம் பண்ணி இந்த ஆளை கொஞ்சம் ரசிங்க தலைவரே. ஆனா உனா காணாம போயிடுறோம். ஆமா தலைவா, அந்த கை ஏதோ இப்படி இப்படி பண்ணு, அது காட்டியா?
கதம்.
அதான் உம்மா, உம்மா, உம்மா.
அவர் பாத்ரூம் போக மாட்டேன், அழுதுடா.
ஐயோ என்ன தலைவா, நம்ம பாத்ரூம். ஐயோ நீ இந்தியன் தான் போவே, எங்க வீட்டுல வெஸ்டர்ன் தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறியா? போலியா நீ? சரி விடு, அப்படியே உள்ள என்ன போ.
டீ காஃபி ஏதாவது சாப்பிடுறீங்களா தலைவா?
தலைவா ஹார்ட் கொஞ்சம் பெருசு.
இல்ல இல்ல
இல்ல, ஓ, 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 என்ன யாரா அவன் இந்த நேரத்துல கதவு தட்டுறது?
ஏய், அவர் டெய்லி சரக்கு தான்.
தலைவர் ரஜினி வந்துக்கிறாரு. கொடி. ஐயோ.
ஏய், சூப்பர் ஸ்டார் வந்ததுக்கு அப்புறம் இப்ப யாரா கது பார்த்தா திறக்க முடியாதுடா.
கண்டிப்பா அந்த ஹவுஸ் ஓனரா தான் இருப்பான். வாடகை கிடையாது போன்னு துரத்தி அனுப்பு. தலைவா நீ ஏய் எதனா சொல்லி அமுச்சு விடுறா, போய் சொல்லிடுறா.
அடுத்த மாசம் நம்மளும் தொத்துருவான்டா. ஓ
நான் நீ செத்துட்டேன்னு அவன்கிட்ட சொல்றான், அவன் நம்புவான், அவன் பைத்தியக்காரன்டா, போடா.
ஓகே.
தலைவா எப்படி இருக்கு தலைவா? ஐயோ யாரா
ஐயோ ஐயோ, தல
யாரா?
சென்னை சூப்பர் கிங்ஸ்.
போங்கடா.
ஐயோ தலைவா தலைவா
சென்னைக்கு பெரிய விசில் அடிங்க.
தலைவா
எங்க தல தோனிக்கு பெரிய விசில் அடிங்க.
தலைவா, நான் உன்னோட எவ்வளவு பெரிய ஃபேன் தெரியுமா?
எவ்வளவு பேர் வேண்டாம்.
டேய், இவர் தான்டா டோனி.
ஐயோ, நான் வந்து போயிட்டு பாடி.
தலைவா அப்படிதான் தலைவா. ஆமா, என்ன தலைவா நீ பேட்டெல்லாம் எடுத்து எங்க விட்டு ஒரு ஒண்டி ஒண்ணு போடுவோமா?
இல்ல பையா, நம்மளுக்கு இங்க பிராக்டிஸ் இருக்கு.
ஆ ஓ, எங்கே?
சேப்பாக்கம் வரைய வந்தோம்.
ஓகே, வந்தோம்.
ஒரே ரோடெல்லாம் ஒரே கிரௌடட் டிராபிக். சோ அதனால இப்படி வந்தோம்.
ஐயோ ஐயோ, வந்தோம்.
நீங்க நம்ம ரசிகர் நினைக்கிறேன்.
ஆமா தலைவா, நிம்பல் பெரிய ரசிகர் நாங்க, நிம்பலோட பெரிய ரசிகர்.
நீங்க ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆடும் போது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் கையை தட்டினா, ரோட்ல இருக்க ஜனங்க பூரா கையை தட்டினா.
ஆமா, நீ ஹெலிகாப்டர் ஷாட் அடிக்கும் போது சேப்பாக்கா ஸ்டேடியத்துல இருந்து கேட்ச் புடிச்சா அப்படின்னு ஊரு ஃபுல்லா சொன்னா. நான் டிக்கெட் எடுக்க காசு இல்லாம பேட்ஸ்மேன் வெளியே தோத்துட்டாரு. நான் சொன்னாலும் கேக்குது.
இல்லடா, தோனிக்கு தமிழே தெரியாது, எல்லாத்துக்கும் அச்சா வச்சான்னு
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தலைவா, நீ தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் சிஎம் தெரியுமா உனக்கு?
வணக்கம்.
ஐயோ, என்ன சொன்னாலும் நம்புறாரு தலைவா. உனக்கு ஐயோ இப்ப என்ன பண்றது? டேய், எவ்வளவு பெரிய ஸ்டாரு அவர், ஒரு கால் எடுத்து வச்சு ஒரு சிக்ஸ் வச்சாதான் எவ்வளவு தூரம் போகும் தெரியுமா? அவரை போய் நிக்க வச்சு கால் வலி வர வச்சு அடுத்த ஓடியில சிக்ஸ் போச்சு என்னடா பண்ண? உட்காருங்க. ஐயோ ஐயோ, இந்த சேர்ல தலை உட்காந்துக்கிறாரு, அங்க அவர் உட்காந்துக்கிறாரு.
கர்த்தரே கர்த்தரே, எங்களுடைய விண்ணப்பத்தை ஆஹா, மனசுல இருக்கிறத தெரிஞ்சுட்டு கர்த்தர் பாரு, அவரே எழுந்து போயிட்டாரு.
டேய், என் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் அறிகிற ஆண்டவா உமக்கு கோடி ஸ்தோத்திரம். டேய், போன தலை உட்கார விடா.
Hello Dhoni, how are you? எப்படி இருக்கீங்க?
ஓ, இரண்டு சங்கமங்கள் பார்த்துக்க.
குட் குட் காம்பினேஷன்.
இவரு இவரு ரஜினின்னு சொன்னா எவனும் நம்ப மாட்டான், அவரை டோனின்னு சொன்னாலும் யாருன்னா நம்பணும்.
நம்ம அதே வேற வழி இல்ல.
தலைவா தலைவா, உங்க ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல பாக்குறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? எங்களோட வாழ்நாள் கனவு. அப்புறம் தலைவா,
சூப்பர்
ஐயோ தலைவா தலைவா சொல்லு தலைவா, உனக்கு என்ன வேணும் சொல்லு தலைவா, உனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு தலைவா.
டீ காஃபி
ஓ ஐயோ தலைவர் ஒண்ணும் அனுப்பு. டேய் டோனி கேளுடா, அவர் கேளுடா அவரு.
தோனி தோனி ஏதாவது சாப்பிடுங்க தோனி.
டேய் ஹிந்தியில கேளுடா அவருக்கு.
हमारा काम तो तुम्हारा नाम क्या है, क्या है?
அச்சா
பையா நோ நோ
एक बार दो टुकड़ा கடலை இருப்பாங்க. என்ன உங்களுக்கு
நோ நோ பையா நோ பையா, ठीक है
டேய், நம்ம ரஜினி சார் சூப்பரா ஹிந்தி பேசுறான், அவனா இமாச்சல் போறாரு.
டிஃபன் சாப்பிடுங்க.
ஏய் தல தலைவரே, இது நாங்களே கேட்போம் டிஃபன் சாப்பிடுறேன், நீ ஹிந்தியில கேளு தலைவரே.
ஓகே
ஹிந்தி தெரியாதா? டூரிஸ்ட் கைடா? ஐயோ சரி, அவர் என்ன ஒண்ணும் ஐயோ பையா, आपका वही रिटायरमेंट आ गया ये, रिटायरमेंट आ गया ये, why not மட்டும் சொன்னீங்க வை.
சிந்திராத.
ஏய் யாரா அவன்?
கார் ரெடி கண்ணா, நம்மளுக்கு கார் ரெடி ஆயிடுச்சா? நான் கிளம்புறேன். அப்புறம் உங்களை பார்த்ததுல
தலைவர் யார் தலைவர்?
விஜயகாந்த் இருக்கிறாரு.
நம்ம டிரைவர் பா.
என்ன போயிட்டு
டேய் உனக்கு எங்கடா அறிவு இருக்காடா உனக்கு எங்கடா?
சரி, ஓகேங்க, கிளம்புறப்பா. ரொம்ப கஷ்டம், நான் பாத்துக்கிறேன்.
ஓகே ஓகே, அட வெளியில யாருன்னா உங்களை விஜயகாந்த் சொன்னா அவங்க மூஞ்சில நீங்களே காரி துப்பிடுங்க. Okay bye. என்னடா தலைவர் இருக்காரு.
நான் விஜயகாந்த் மாதிரி யாருன்னா?
ஏண்டா அவனே கார்ல இருந்து உருண்டு அந்த டயர் மாதிரி இருக்கிறான். என்னடா தல டோனி டோனி நீங்க என்ன தல ஏன்டா டபான்னு?
சரி பையா, போன் வந்துடுச்சு நம்மளுக்கு.
ஆ அப்படியா? ஓகே பையா.
சரி வரட்டுமா?
ஓ, போயா பையா நீ.
ஆமா பையா.
சரி, நான் கூட்டு போயிட்டு
சென்னைக்கு ஆ விசில போடு. போடு போடு விசில போடு.
சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு பெரிய விசில் அடிங்க.
ஐயோ இன்னைக்கு தலையும் ஓடல காலும் ஓடல. இவன் வேற அப்படியே டோனி கூடயோ போயிட்டான். நாலு பின்ன டோனி ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி அப்படியே ஆயிட வேண்டியதான் எப்படின்னா. அப்பாடா டேய், காலைல இருந்து நடந்ததெல்லாம் அப்படியே கனவு மாதிரியே இருக்குது. என் வீட்டுக்கு டோனி ரஜினிகாந்த் எல்லாம் ஐயோ இத சொன்னா எவனா ஒரு செல்ஃபி கூட எடுக்காம விட்டுட்டோமே அவரை. ஐயோ இவ்வளோ நடந்ததுக்கு நம்ம ஆண்டவருக்கு தான் நன்றி. அப்படியே ஆண்ட ஏசப்பா, ஐயோ ஏசப்பா உங்களை நான் வெளியில நிக்க வச்சுட்டேன். ஐயோ ஆண்டவரே மன்னிச்சிருங்க ஆண்டவரே. நானு இந்த ரஜினி டோனியோட பெரிய ஃபேனு. அவங்க வந்ததும் நான் அப்படியே உங்களை மறந்துட்டேன்பா. ஆ சா சாரிப்பா ஆண்டவரே.
மகனே, யார் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இந்த உலகத்துல நீ உன்னை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி உன்னை தேடி வந்த எத்தனையோ சந்தோஷங்கள், நீ விரும்பின நடிகர், நீ விரும்பின விளையாட்டு வீரர், இப்படின்னு எல்லாரும் வந்தாங்க, நீ குதூகலிச்ச. ஆனா அந்த சந்தோஷம் எவ்வளவு நேரம் மகனே உனக்கு நிலைச்சது? ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்க, என்னை நோக்கி பார்த்த முகங்கள் தான் பிரகாசம் அடையும். ஏன்னா எல்லாம் வந்தாங்க போனாங்க, ஆனா நீ என்ன நினைக்கலன்னாலும் நான் உன்னை விட்டு போகல. ஏன் தெரியுமா? நான் உனக்கு வார்த்தை கொடுத்தேன்ல, வாக்கு பண்ணியிருக்கிறேன்ல, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி நான் உனக்கு சொன்ன வார்த்தையை நான் மறுபடியுமா என் வீட்டுக்கு உன்னை அழைத்து போகிற வரை இந்த வார்த்தை உன்னோடு நிலைத்திருக்கும் மகனே. என்னை நம்பு, என்னை விட்டு விடாதே. இந்த உலகத்தை நம்பி நீ என்னை விட்டு விடாதே. இந்த உலகத்துல நீ எதை இழந்தாலும் பெற்றுக்கொள்ள முடியும், ஆனால் நான் இல்லாமல் உனக்கு எதுவுமே இல்லை என்றதை மறந்துடாதப்பா. நான் உன்னோடு கூட இருப்பேன், நிச்சயமாகவே இருப்பேன், நிச்சயமாகவே இருப்பேன்.
ஆண்டவரே, இந்த உலகத்துல இருக்கிறப்பா அழிந்து போற மனுஷங்களெல்லாம் அப்பா உமக்காக நான் இழந்து உங்களை வெளியே விட்டுட்டு இனிமே இந்த தப்பு நான் பண்ண மாட்டேன் ஆண்டவரே. என் வாழ்க்கையில என்னைக்குமே உங்களுக்கு தான்ப்பா முதலிடம். என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்க பிள்ளைய மன்னிச்சிருங்கப்பா. இனிமே இந்த மண்ணுக்காக இந்த மாணிக்கத்தை நான் விட மாட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்கப்பா.
அன்புக்குள்ளே ஒரு வெறித்தனமான நடிப்பு. இந்த பக்கம் நல்லா இருந்துச்சு, இப்போ அழுது அழுது கண்ணீரா கிடக்கு.